வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மண்ணுயிர் காப்போம் திட்டம் அறிமுகம். 16,500 கோடி பயிர்க்கடன் வழங்க இலக்கு. மானிய விலையில் பண்ணை கருவிகள். விவசாய திட்டங்களுக்கு 42,000 கோடி வேளாண் பட்ஜெட்டில் அறிவிப்பு. குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் மோடி. 27ஆம் தேதி தமிழகம் வருகை. திருப்பூரில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்பு. வளர்ச்சிக்கு 370வது சட்டப்பிரிவு தடையாக இருந்தது. காஷ்மீரை சுவிட்சர்லாந்துக்கு போட்டியாக மாற்றுவோம், பிரதமர் மோடி உறுதி. வேளாண் பட்ஜெட் ஈரோடு விவசாயிகளின் கருத்து. வேளாண் பட்ஜெட் ஏமாற்றம் அளிக்கிறது, எடப்பாடி பழனிசாமி பேட்டி. வேளாண் பெருமக்களை உயிராக நினைக்கிறோம், விவசாயிகளின் மேன்மைக்கான திட்டங்களை தீட்டுகிறது திமுக அரசு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தில் செயல்படுத்தப்படும் அம்சங்கள். சீராக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆ ராசா எம்பி காரை முற்றுகையிட்ட பொதுமக்கள். திருமங்கலம் வீட்டில் போலீசார் அதிரடி சோதனை. மோசடி வழக்கில் நடிகை ஜெயலட்சுமி கைது. சென்னையில் இரண்டாவது நாளாக முற்றுகை போராட்டம். இடைநிலை ஆசிரியர்கள் கைது. விழுப்புரம் அருகே இறைச்சிக்காக சிறுவன் பிடித்து வந்த 33 ஆமைகள் பறிமுதல். புனித துறவி வித்யாசாகர் மகாராஜின் கொள்கைகளை பின்பற்றி நடப்போம், பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. செல்லா ஓட்டு சர்ச்சை. சண்டிகர் மேயர் தேர்தல் முடிவை மாற்றியது சுப்ரீம் கோர்ட். ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிப்பு. குறைந்த நீர் தேவையுள்ள மாற்று பயிர் சாகுபடிகளுக்கு 12 கோடி மானியம், வேளாண் பட்ஜெட்டில் தகவல். அனைத்து வட்டார அலுவலகங்களிலும் தோட்டக்கலை பயிர் சாகுபடி பற்றி அறிந்து கொள்ள தகவல் மையம். மா, பலா, வாழைப்பழ உற்பத்தியை அதிகரிக்க 41.35 கோடியில் முக்கனி மேம்பாட்டு சிறப்பு திட்டம். ஈரோடு உட்பட 3 மாவட்டங்களில் மஞ்சள் மெருகூட்டும் வேக வைக்கும் எந்திரங்கள் அமைக்க 2.12 கோடி ஒதுக்கீடு. டெல்டா மாவட்ட கால்வாய்கள் 10 கோடியில் தூர்வாரப்படும். 26,000 விவசாயிகளுக்கு மானிய விலையில் வேளாண் கருவிகள். லாலு பிரசாத் யாதவ் மகன் தேஜஸ்வி யாதவ் 11 நாட்கள் யாத்திரையை தொடங்கினார். நிதிஷ்குமார் மீது கடும் தாக்கு. தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் சென்றடைவதில்லை, ஆமை வேகத்தில் செயல்படுத்துகிறது திமுக அரசு, அண்ணாமலை குற்றச்சாட்டு. பானை சின்னம் கேட்டு தேர்தல் கமிஷனில் மனு. 5 மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டி, திருமாவளவன் பேட்டி. அதிமுக முன்னாள் நிர்வாகியின் சர்ச்சை பேச்சு, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், நடிகை திரிஷா ஆவேசம். விவசாயிகள் இன்று மீண்டும் பேரணி. டெல்லி எல்லையில் போலீசார் உசார். 30,000 கண்ணீர் புகை குண்டுகள் தயார். ராஜஸ்தானில் இருந்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார் மாநிலங்களவை எம்பியானார் சோனியா காந்தி. மத்திய மந்திரி எல் முருகன், அஸ்வினி வைஷ்ணவ், பாரதிய ஜனதா தலைவர் நட்டாவும் தேர்வு.
கடம்பூர் அருகே குட்டியுடன் சாலையில் நடமாடும் காட்டு யானை. வாகன ஓட்டிகளுக்கு வனத்துறை எச்சரிக்கை. சென்னிமலை அருகே குடிநீர் வழங்க கோரி பொதுமக்கள் சாலை மறியல். விபத்து வழக்குகளில் நஷ்டஈடு வழங்காததால் 3 அரசு பஸ்கள் ஜப்தி. அமித்ஷா பற்றி அவதூறு கருத்து தெரிவித்ததாக வழக்கு. உத்தரப்பிரதேச கோர்ட்டில் ஆஜரான ராகுல் காந்திக்கு ஜாமீன். புனேயில் ரசாயன ஆலையில் தயாரிக்கப்பட்ட 1100 கோடி போதைப் பொருட்கள் பறிமுதல். உரிமையாளர் உட்பட 4 பேர் கைது. IPL cricket March 22ஆம் தேதி சென்னையில் தொடக்கம். சேர்மன் அருண் துலாம் தகவல். Erode கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மகனுக்கு கஞ்சா கொடுத்த பெற்றோர் கைது. கடம்பூர் அருகே மகனுடன் தொழிலாளி தற்கொலை. மனைவி உயிரிழந்ததால் விபரீத முடிவு. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து குறைந்தது. வினாடிக்கு 73 கனஅடி தண்ணீர் வருகிறது. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.